அன்பர்களே வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருப்பது நட்சத்திர தினப்பலன். இது உங்களை உங்களுக்கு காட்டும் கண்ணாடி. இந்த நாள் எப்படி இருக்கிறது என்பதை சொல்லும். அதே நேரம் இது பொதுவான பலன். அவரவர் ஜாதக விசேஷம்தான் பெருமளவு பேசும். இதையும் மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி இருப்பினும் இது உங்களுக்கு மிக மிக உதவிகரமாக இருக்கும். இந்த முறை பண்டைய சித்தர்கள் முறை. பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து இதன் உண்மையை உணர்ந்த பின் உங்களுக்கு நான் இதை உரைக்கின்றேன். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 28-7-2025 திங்கட்கிழமை, பூரம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்ப்புகள் மறையும், வெற்றி உண்டு. வழக்கில், போட்டியில், சவாலில் அனைத்திலும் வெற்றி உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலட்சியம் காட்டாது விழிப்புடன் இருந்து பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் மதிப்பு உயரும் நாள். ஒரு பட்டம், ஒரு உயர்வு இன்று கிடைக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் திறமை அங்கீகாரம் பெறும். நீங்கள் ஆசைப்பட்டது கிடைக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியதை அடைவதற்கு கடின உழைப்பும் முயற்சியும் விழிப்புணர்வும் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி கை கொடுக்கும். உங்களது செயல்பாடுகள் வெற்றியை பெற்று தரும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எத்தகைய முயற்சி அவசியம், எப்படி செய்தால் வெற்றி கிட்டும் நிச்சயம் என்ற கணக்கை துல்லியமாக நீங்கள் போட வேண்டியது மிக மிக அவசியம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தன்மையாக இனிமையாக பேசி எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியம் நல்லபடியாக முடிய நீங்கள் பேசும் பேச்சுகள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு நல்ல மார்க்கத்தை கடைபிடித்து அதன்படி ஒழுக வேண்டிய நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று ஒன்று நிச்சயம், எது? உங்கள் உயர்வு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒழுங்காக சென்று கொண்டிருக்கும் போது ஆசை வயப்பட்டு கருத்து சிதறாமல் இருக்க வேண்டும் இன்று. இது மிக மிக முக்கியம் இன்று. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனம் தேவை. செலவு செய்யும் விஷயத்தில் கவனம் தேவை. வீண் விரயம் என்று காட்டுகிறது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு நல்ல செய்தி, தேனினும் இனிப்பான ஒரு செய்தி இன்று வந்து சேரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் உண்டு. எடுத்த காரியம் நல்லபடியாக நடக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்புடன் இருந்து வரவேண்டிய லாபத்தை சற்று கஷ்டப்பட்டாவது பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில சாதகமான பதில்கள், பலன்கள் வரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையில் போதிய கவனம் இன்று வேண்டும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் உண்டு, யோகம் உண்டு, ஜொலிப்பீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரே குறியாய் இருந்து அதிர்ஷ்டத்தை எப்படியும் பெற்றாக வேண்டும் என்ற ஒரே குறியாய் இருந்து அதை அடைய முயல வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வரலாம். நீங்கள் தயாராக இருங்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொடங்கும் புது தொடக்கம் அனைத்தும் நன்மையை செய்யும், நல்லதை நடத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று யாரையும் பகைத்து கொள்ளாமல், யாரிடமும் யாரையும் மட்டமாக பேசாமல் இருந்து எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிக்க வேண்டிய நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு மங்கள காரியத்தை நல்லபடியாக இன்று முடித்து வைப்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் தொடங்கும் எந்த தொடக்கமும் நல்லபடியாக நடக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாக எடுத்து வைத்து எதை நடத்த வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அதை நடத்துவதற்கு முயல வேண்டும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.